அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். லைஃப் சாய்ஸஸ் வந்து நம்ம எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைங்க. உங்களுக்கு ஒன்று பிடிச்சா இன்னொருத்தருக்கு ஒன்று பிடிக்கும். உங்களுக்கு ஒன்று பிடிக்காதுன்னா இன்னொருத்தருக்கு வேற ஒரு விஷயம் பிடிக்கும். அதனால் யாருடைய லைஃப் சாய்ஸஸை பற்றியும் யாருடைய லைஃப் ஸ்டைலை பற்றியும் கமெண்ட் கொடுக்கறதுக்கு நமக்கு எந்த ரைட்ஸும் இல்லை. கடவுள் பூமிக்கு அனுப்பும்போது நீங்கள் போய் எல்லாருடைய வாழ்க்கையை பற்றியும் ஆராய்ச்சி பண்ணி இவங்க இப்படி இருக்கணும், இவங்க இப்படி இருக்கக்கூடாது, அதெல்லாம் நீங்கள் தான் பார்த்து சொல்லணும், நீங்கள் தான் ஒரு சர்டிஃபைடு பர்சன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாரா? இல்லை. அதனால் இவங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னு பேசுகிறத நம்ம முதல்ல நிறுத்தணும், சிந்திக்கிறத நிறுத்தணும். சிந்தனையில் தான் ஃபஸ்ட்டு வருது. அவங்க எந்த ட்ரெஸ் போட்டால் என்ன, என்ன கலர் லிப்ஸ்டிக் போட்டால் என்ன, எந்த ஷூ போட்டால் என்ன, என்ன ஹேர் டை யூஸ் பண்ணால் என்ன, எந்த சினிமாவுக்கு போனால் என்ன, என்ன சாப்பிட்டா என்ன, அதை பற்றி நமக்கு என்ன? ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் அவங்க செய்கிற செயல் அவங்களுக்கு நஷ்டம் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு அம்மா அப்பா அல்லது ஒரு அண்ணன் தம்பி, ஒரு அதிகாரி, உங்களுக்கு கடமை இருக்குன்னா மட்டும்தான் அங்கே சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது. அதுவுமே சொல்ல தான் முடியும். யாருடைய லைஃப் ஸ்டைலையும் மாற்றுறதுக்கு நமக்கு அதிகாரமே கிடையாது. அவங்களா புரிஞ்சு மாறணும் இல்லையா? இன்னொன்று, ஏன் மாறணும்? உங்களுக்கு காஃபி பிடிக்கும், இன்னொருத்தருக்கு டீ பிடிக்கும்னா அது அவங்களோட இன்ட்ரெஸ்ட் இல்லையா? காஃபி தான் நல்லது, டீ தான் நல்லதுங்கிற விவாதமே வேண்டாம். எடுத்து சொல்லிட்டு பேசாமல் ஒதுங்கிக்கணும். அக்கறையோடு சொல்கிறவங்க வேற. ஆனால் இந்த பிறருடைய வாழ்க்கையை பற்றி விமர்சிக்கிறதையே ஒரு தொழிலாக, அதுக்கு தான் ஜென்மம் எடுத்த மாதிரி சில பேர் இருக்காங்க. தயவு செஞ்சு உங்களை நீங்கள் மாற்றிக்கோங்க. உங்கள் விமர்சனத்தால் ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஒரு வகையில் இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மெல்லிதான பொறாமை எரிச்சல் தான். ஐயோ இவங்கள மாதிரி நம்ம வாழ முடியலேங்கிற அந்த பொறாமை எரிச்சல் தான் அப்படி பேச வைக்குது. தயவு செஞ்சு யாருடைய வாழ்க்கையை பற்றியும் யாருடைய வாழ்க்கை முறையை பற்றியும் நம்ம கமெண்ட் கொடுக்க வேண்டாம். அதனுடைய சாதக பாதகங்களை அவங்களே அனுபவிச்சுக்குவாங்க, அவங்களுக்கு தெரியும். ஒருவேளை அது கெட்டதாக கூட இருக்கட்டும், ஒரு கடமைக்கு ஒரு தடவை சொல்லிட்டு விட்டுருங்க. ஏன்னா நீங்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி ரொம்ப இதாக நினைக்கிறீங்கன்னு நினச்சிக்குவாங்க. அந்த வேலையே வேண்டாம். சொல்கிற கடமைக்கு நம்ம சொல்லிடுறோம். அதை மேற்கொண்டு பெருமைக்கும் சிறுமைக்கும் அவர்தம் கருமமே கட்டளைகள். அவங்கவுங்க செய்கிறத அவங்கவுங்க என்ஜாய் பண்ண போகிறாங்க, அனுபவிக்க போகிறாங்க. பட் நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம். ஏன்னா நம்மளை உத்து பார்த்தாலே ஆயிரம் குறைகள் இருக்குது. நம்ம பேச்சு ஒழுங்காக இருக்கா, நம்ம நட ஒழுங்காக இருக்கா, நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ஒழுங்காக இருக்கா, நம்ம பர்ஃபெக்டாக இருக்கமா, பொய் பேசாமல் இருக்கமா, நேர்மையாக இருக்கமா, உண்மையாக இருக்கமா? நம்மக்கிட்ட திருத்திக்க வேண்டிய விஷயங்களை ஆயிரம் இருக்கும்போது அடுத்த வீட்டு எக்ஸாம் பேப்பரை வாங்கி நம்ம ஏன் திருத்தணும்? நம்ம ஒன்றும் அப்படி ஒன்றும் பர்ஃபெக்ட் டீச்சரும் கிடையாது. கடவுளே கூட யாரையும் விமர்சிக்கிறது கிடையாது. இப்படி இருங்க அப்படி இருங்கங்கிறது தான் அவருடைய தத்துவார்த்தமாக இருக்குது. பின்பற்றுறவங்க மாறிக்கிறாங்க, பின்பற்றலைன்னா அது அவங்கவுங்களுடைய பர்சனல் விஷயம். ஸோ இந்த நாளில் இருந்து பிறருடைய வாழ்க்கை முறையையும் பிறருடைய வாழ்க்கை விருப்பங்களையும் நம்ம கமெண்ட் பண்ணுறதை நிறுத்திக்கலாம். அவங்க லவ் மேரேஜ் பண்ணியிருக்கட்டும், டிவோர்ஸியாக இருக்கட்டும், குழந்தை இருக்கட்டும், இல்லாமல் இருக்கட்டும், கடன் வாங்கியிருக்கட்டும், வாங்காமல் இருக்கட்டும், அவங்க என்ன மாதிரி வேணால் இருக்கட்டுமே, உங்களுடைய அக்கறையை காட்டுங்க போதும். ஆனால் தொடர்ந்தாற் போல் அவர்களை விமர்சனம் செய்வதற்கு கடவுள் உங்களுக்கு எந்த அதிகாரங்களையும் வழங்கவில்லை. அக்கறை வேற, இந்த வீணா உட்கார்ந்து விவாதம் பண்ணி விமர்சனம் பண்ணுறது வேற. விமர்சனம் பண்ணுகிறவர்கள் ஒரு நாள் ஆயிரத்தெட்டு விமர்சனங்களால் தாக்கப்படுவாங்க. இன்னைக்கு ஒருத்தர் ஒன்றும் சொல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஊரை பற்றியே நம்ம விமர்சனமாக பண்ணி தள்ளியிருக்கோம்னா அந்த விமர்சனங்கள்லாம் எங்கே போகும்? ஒரு நாள் நம்மக்கிட்ட வரதானே செய்யும். அதனால் இந்த ஊரை விமர்சனம் பண்ணுற வேலையை நம்ம விட்டுட்டு நம்மளை நாம் பார்க்கலாம். நம்ம பார்த்துக்கிட்டு நம்மளை திருத்திக்கலாம். நம்மளை திருத்த திருத்த வாழ்க்கை சூப்பராக மாறும். உண்மையான அக்கறையோட அந்த எண்ணத்தோட நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களுக்கும் அது புரியும், புரியாம எல்லாம் போகாது. பட் அவங்களால மாற முடியாமல் சில காரணங்கள் இருக்கலாம் இல்லையா? ஹெல்ப் பண்ணுங்க மாறுறதுக்கு. அதை விட்டுட்டு உட்காந்து நான் அப்போவே சொன்னேன், நான் அப்போவே நினச்சேன், இதெல்லாம் எந்த வகையில் நியாயம்? சரியில்லை இல்லைங்களா? அதனால யாருடைய லைஃப் சாய்ஸஸை பற்றியும் லைஃப் ஸ்டைலை பற்றியும் நம்ம குறை பேசாமல் இருக்கலாம். நம்ம நம்ம பார்க்கலாம், நம்மளே திருத்திக்கலாம். சரிங்களா? இதுதான் இன்றைய செய்தி. அன்பு வணக்கங்கள். உங்கள் அன்பு சகோதரன் Aathma Chinthan ராஜசேகர்.